Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினமும் யூடியூப் சேனலில் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் அரை மணி நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா மாதம் வந்து 6000 ரூபாய் உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும், அதாவது வருமானமாக கிடைக்கும். இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி சேலரி கொடுக்குறாங்க, நம்ம அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம green rich YouTube channel இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும், அந்த ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் சேனலில் போய் நீங்கள் விளம்பரம், அதாவது வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். எவ்வளோ வருமானம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு எவ்வளோ என்னங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். அதை பார்த்தா நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சன் டிவி, விஜய் டிவி, எல்லா டிவி நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சேனல் ஏதாவது ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பரம் நிறைய இடையில வந்துட்டு இருக்கும். நீங்கள் அந்த விளம்பரம் பார்க்கணும் உங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட நமக்கு வருமானம் எதுவும் கிடைக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டெய்லியும் ஒரு 20 to 25 நிமிஷம் நீங்கள் விளம்பரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 200 ரூபாலேருந்து ஒரு நாளைக்கு 450 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கிடைக்கிது. ஸோ அந்த விளம்பரம் எப்படி பார்க்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த SBO அப்படிங்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தை பார்த்து மையமாக கொண்டு இயங்கிட்டு கடந்த ஒரு 3 வருடமாக இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து விளம்பரத்தை கொடுக்குறாங்க. விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் யூடியூப்லேருந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் நமக்கு ஓடும். நம்ம அந்த லிங்க்கை டச் பண்ணி டெலகிராம் லிங்க்கில் உங்களுக்கு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி நீங்கள் உள்ளே போய் வீடியோ பார்க்கணும். வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா தினமும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 10 வீடியோ உங்களுக்கு வரும். 20 to 25 நிமிஷம் வரும்.